வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாவட்டம் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சார்ந்த பக்தர்கள் திரண்டனர். நாடாளுமன்ற மக்களவையின் இரண்டாம் அமர்வு நிறைவு பெற்றதை அடுத்து தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் ஏவுதளத்தில் பெரிய ராக்கெட்டுகளை மட்டுமே விண்ணில் செலுத்த முடியும். குலசேகரப்பட்டினத்தில் அமையும் ராக்கெட் ஏவுதளத்தில் சிறிய ரக ராக்கெட்டுகளை தினமும் செலுத்த வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் அறிவித்த பரஸ்பர வரி விதிப்பு பட்டியலில் மக்கள் வசிக்காத அண்டார்டிகா தீவுகளும் உள்ளன. அண்டார்டிகாவிற்கு அருகே பென்குயின் பறவை இனம் மட்டுமே வசிக்கும் தீவுகளையும் விட்டு வைக்காத அமெரிக்க வரி. இந்தியாவுக்கு சொந்தமான ஒன்பது புள்ளி எண்பத்தி எட்டு லட்சம் ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை சீனா ஆக்கிரமிப்பு. நிலத்தை ஒப்படைக்க கோரி குடியரசுத் தலைவரும் பிரதமரும் சீன அரசுக்கு கடிதம் எழுதியிருப்பதாக மக்களவையில் ராகுல் காந்தி பேச்சு. பாங்காக் நகரில் நடந்த பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி வங்கதேச தலைமை ஆலோசகர் முகமது யூனஸ் சந்திப்பு. இரண்டாயிரத்தி பதினைந்தில் பிரதமர் மோடி உடனான சந்திப்பின் புகைப்படத்தை நினைவு பரிசாக தற்போது அவர் வழங்கினார். காவல் சார்பு ஆய்வாளர், தாலுகா ஆயுதப்படை பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது சீருடை பணியாளர் தேர்வு வாரியம். மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பணியிடங்களுக்கு ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம் முடித்த இருபது முதல் முப்பது வயதுக்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ரூபாய் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூறு ஊதியமாக வழங்கப்படும். இணையவழி விண்ணப்பம் ஏப்ரல் ஏழாம் தேதி தொடங்குகிறது. மே மூன்று விண்ணப்பிக்க கடைசி நாள். W W W dot T N U S R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். பிரதமர் மோடி இலங்கைக்கு செல்ல உள்ள நிலையில் ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினொன்று பேரை நிபந்தனையின்றி விடுதலை செய்து இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவு. இந்த மீனவர்களை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்திருந்தது இலங்கை கடற்படை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.